இன்றைய மன்னா. இயேசு கிறிஸ்து ஒப்பற்ற வார்த்தைகளை பேசுகிறார். வேத வசனங்கள். மத்தேயு ஒன்று ஒன்று. இயேசு கிறிஸ்துவினுடைய வம்சாவளி புத்தகம். இவர் தாவீதின் குமாரன், ஆபிரகாமின் குமாரன். பிலிப்பியர் மூன்று எட்டு. ஆனால் இன்னும் என்னுடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மையின் பொருட்டு எல்லாவற்றையும் கூட நஷ்டமென்று கணக்கிடுகிறேன். ஊழியத்தின் வார்த்தைகள். புதிய ஏற்பாட்டைப் பற்றி நாம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். புதிய ஏற்பாடு என்பது ஒரு நபரின் ஜீவிக்கிற சித்திரம் மட்டுமே. இந்த நபர் மிகவும் அற்புதமானவர். அவர் தேவனும் மனிதனும் ஆவார். அவர் மனிதனுடன் தேவனின் கலந்திணைதலாக இருக்கிறார், ஏனென்றால் அவரில் தெய்வீக சுபாவமும் மனுஷீக சுபாவமும் ஒன்றாக கலந்திணைந்துள்ளன. அவர் ராஜா, அவர் ஒரு அடிமை. அவர் அற்புதமானவர். அவர் பேசியது போன்று வார்த்தைகளை, மிகவும் ஆழமான, ஆனால் மிகவும் தெளிவான வார்த்தைகளை எந்த மனிதனும் பேசியதில்லை. உதாரணமாக, இயேசு, நானே ஜீவ அப்பம், யோவான் ஆறு முப்பத்தைந்து. மற்றும் நானே உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், யோவான் எட்டு பன்னிரண்டு. பிளேட்டோவும் கன்பூசியசும் இரண்டு சிறந்த தத்துவஞானிகள். அவர்கள் சொன்ன விஷயங்களை மக்கள் பாராட்டினர். ஆனால் அவர்களில் இருவராலும் நானே உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியவில்லை. வேறு யாராலும் நானே ஜீவன் அல்லது நானே வழி அல்லது நானே சத்தியம் என்று சொல்ல முடியாது. யோவான் பதினான்கு ஆறு. இவை எளிய வார்த்தைகள் மற்றும் குறுகிய வாக்கியங்கள். நான் இருக்கிறேன், நான் என்னவாக இருக்கிறேனோ அதுவாகவே இருக்கிறேன் மற்றும் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். ஆனால் இவை சிறந்தவை மற்றும் ஆழமானவை. நாம் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறோம் அல்லது நாம் ஜீவனாக இருக்கிறோம் என்று நம்மில் யாராவது சொல்ல முடியுமா? நாம் அப்படிச் செய்திருந்தால் நாம் நிச்சயமாக ஒரு மனநல மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருப்போம். ஆனால் இயேசு இவற்றைச் சொல்ல முடியும். அவர் எவ்வளவு பெரியவர்! ஆமென்.